ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில.
ஹலோ மேடம், ஒரு நிமிஷம்.
யார் இவன்? யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
மேடம், உங்க பேர் ஜோதி தானே?
ஆமா, என் பேர் ஜோதி தான். உனக்கு என்ன வேணும்?
மேடம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், அதான் கூப்பிட்டேன்.
நீ யாருன்னே எனக்கு தெரியாது, உன்கிட்ட எதுக்கு நான் பேசணும்? போ.
மேடம் மேடம் நான் சொல்றதை கேளுங்க மேடம்.
இந்த காலத்துல எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். கண்டவன் வந்து பேசுற மாதிரி பேசி ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்றது?
மேடம், உங்க பாண்டி மாமா உங்களுக்கு வேணுமா வேணாமா?
என்னது பாண்டி மாமாவா? எங்க மாமா உனக்கு எப்படி தெரியும்?
ஜோதி மேடம், பாண்டி மட்டும் இல்ல, உங்க குடும்ப ஜாதகமே எனக்கு தெரியும். உங்க மாமா கல்யாணம் பண்ணணும்னு நீங்க எவ்வளவு போராடுறீங்கன்னு எனக்கு தெரியும். எல்லாத்தையும் ஊருக்குள்ள விசாரிச்சுட்டு தான் வந்தேன்.
அது சரி, எங்களை பத்தி நீ எதுக்கு விசாரிக்கிற? முதல்ல நீ யாரு? உனக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு உங்க பாண்டி மாமா வேணும், எனக்கு என் தமிழ் செல்வி வேணும்.
அது யாரு தமிழ் செல்வி?
ஆ, உங்க பாண்டி மாமாவோட காதலி.
ஏ பைத்தியம், என்ன உளர்ற? எங்க பாண்டி மாமாக்கு காதலியா?
ஆமா மேடம், உங்க பாண்டி மாமாவும் எங்க அத்தை பொண்ணு ஜோதியும் காதலிக்கிறாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எங்க பாண்டி மாமா என்னதான் விரும்புறாரு. நீ யாரோ கண்ட மாதிரி வந்து உளறாத, தயவு செஞ்சு ஆளை விடு.
மேடம், இன்னமும் என்ன நீங்க நம்பல? இந்த பாருங்க, அப்புறம் நம்புவீங்க.
என்னது இது? இது என்னது? எங்க பாண்டி மாமாவும் அவளும் சேர்ந்து இருக்கிறாங்க.
அதான் சொன்னேன்ல மேடம், உங்க பாண்டி மாமாவும் தமிழ் காதலிக்கிறாங்கன்னு. இப்ப நம்புறீங்களா?
நம்புறேன். அடி பாவி, இப்படி பண்ணிட்டேடி என் வாழ்க்கையில வந்து. இத நான் சும்மாவே விட மாட்டேன். இந்த போட்டோ இப்ப இப்ப எல்லாத்தையும் காமிச்சு இவங்க ரெண்டு பேர் மானத்தை வாங்குறேனா இல்லைன்னா பாரு.
மேடம் மேடம் அது மாதிரிலாம் நீங்க எதுவும் பண்ணாதீங்க. நிறையா நான் ட்ரை பண்ணி ஏமாந்துட்டேன், நான் தான் அசிங்கப்பட்டு போனேன். நீங்க அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. இதுக்கு வேற மாதிரி தான் பண்ணணும் இவங்களை பிரிக்கிறதுக்கு.
என்ன சொல்ற?
ஆமா மேடம், இவங்க ரெண்டு பேரும் புத்திசாலித்தனமா காதலிக்கிறாங்க. நான் எது செஞ்சாலும் அதுக்கு நேர்மாறா ஏதாவது பண்ணி என்னதான் மாட்டி விடுறாங்க. நீங்க நல்லா யோசிச்சு வேற முடிவு எடுங்க. இதுங்களை வேற மாதிரி தான் பிரிக்கணும்.
நான் இவளை சும்மாவே விட மாட்டேன். என் பாண்டி மாமா எனக்கு தான். இதுக்கு என்ன பண்றது நான் யோசிக்கிறேன். நான் உன்னை அப்புறமா வந்து பாக்குறேன்.
சரிங்க மேடம், நல்லா யோசிங்க. உங்களுக்கு பாண்டி, எனக்கு தமிழ். தமிழு, நான் ஒரு ஆளா இருக்கும் நீ ஏமாத்துறேன். இப்ப எனக்கு ஆள் கிடைச்சிருச்சு. உன்னையும் அந்த பாண்டியும் பிரிக்கிறது தான் என் வேலை.
ஜோதி, ஜோதி சாப்பிட்டியா இல்லையாடி? அப்புறம் மாமா கிட்ட பேசினேன்டி, ஒண்ணு புடி கொடுத்தே பேச மாட்டாங்க. என்ன பண்றதுனே தெரியல. அந்த பாண்டி பையன் என்ன நினைப்புல இருக்கானே தெரியல, ஒண்ணும் புரிய மாட்டேது. அம்மா என்ன செய்யறதுனே புரியலடி. ஏ ஜோதி, எம்பிட்டு நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன், ஏதாவது பேசுறியாடி? என்னடி ஆச்சு, ஏன் இப்படி இருக்க? அம்மா சும்மா இருமா, நானே செம கடுப்புல இருக்கேன், ஏதாவது சொல்லிவிடுவேன், போயிரு. உனக்கு என்னடி கடுப்பு?
ஆ, எல்லாம் உன்னாலதான். சின்ன வயசுல இருந்து மாமே உனக்கு தான் உனக்கு தான் சொல்லி சொல்லி என் மனசுல ஆசையை வளர்த்துட்டு இப்ப எனக்கு பாண்டி மாமா கிடைக்கவே மாட்டாரு போல. ஏன்டி இப்படி பேசுற? நானும் உனக்காக பேசிட்டு தான் இருக்கேன். அண்ணன் சொன்னா பாண்டி கேப்பான்னு பார்த்தா இந்த மில்லு வேலை முடியட்டும் மில்லு வேலை முடியட்டும் சொல்லிட்டு இருக்கான். ஆமா, மில்லு வேலை முடிஞ்சோன்னா எவ்வளவு இழுத்துட்டு ஓடிடுவாங்க உங்க அண்ணன் மாமன். ஏ ஜோதி, ஏன் இப்படி சொல்ற? ஆமா, உன் அண்ணன் மகன் ஒண்ணும் மில்லு வேலை முடியறதுக்காக காத்து கிடக்கல, சரியா? அவன் காதலிச்சிட்டு இருக்கான். ஏண்டி என்ன சொல்ற? காதலிக்கிறானா? யாரு? வேற யாரு? அந்த வயல்ல வேலை செய்யறான்ல ராசு, அவனோட பொண்ணு தமிழ் செல்வியதான். என்னடி சொல்ற? அந்த திருவிழால கூட அவள்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு சொன்னேன். அவளா அந்த வயல்ல வேலை செய்யறவனோட மகளா? அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுடி. ஆமா, நம்ம இருக்கா இருக்கான்னு நம்பிட்டு இருந்ததெல்லாம் எல்லாம் வேஸ்ட் சுத்தம். அவளும் அவனும் காதலிக்கிறாங்க. உனக்கு யாரு சொன்னா இதெல்லாம்? அவன் மாமன் மாமன் வந்திருக்கான்ல ஊர்ல இருந்து, அவன் தான் சொன்னான் எல்லாத்தையும். ஏய், அவனே ஊருக்குள்ள ஏதோ கிறுக்க மாதிரி திரிஞ்சிட்டு இருக்கான். அவன் பேச்ச நீ நம்புறியாடி ஜோதி? நானும் முதல்ல அவன் பேச்ச நம்பலமா, ஆனா அவன் போட்டோவே காமிச்சான். அந்த தமிழ் செல்வியும் பாண்டி மாமாவும் ஒன்னா கோயில்ல சுத்திட்டு இருக்காங்க தெரியுமா? என்னடி சொல்ற? இப்ப என்னடி பண்றது? முதல்ல நான் போய் அண்ணன் இந்த உண்மையெல்லாம் சொல்லி நிறுத்துறேன். அம்மா, இப்பெல்லாம் உங்க அண்ணன் சொல்ல வேணாம் சரியா? அப்புறம் பாண்டி உங்க அண்ணன் மனசை மாத்தி அந்த தமிழையே கல்யாணம் பண்ணிக்குவான். உங்க அண்ணனும் அவன் மகனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு. இப்போதைக்கு சொல்லாத. அப்ப என்ன தாண்டி பண்றது அவங்கள பிரிக்க? அதுக்கு ஒரு திட்டம் போட்டு நான் வச்சிருக்கேன், நீ கவலைப்படாத. அந்த லூசு சுரேஷ வர சொல்லியிருக்கேன், வரட்டும் சொல்றேன். என்னடி திட்டம்? அம்மாட்ட சொல்லுடி. அந்த சுரேஷ் வரட்டும் சொல்றேன்.
மேடம், எதுக்கு என்ன வர சொன்னீங்க?
உனக்கு தமிழ் செல்வி கிடைக்கணுமா வேணாமா?
என்ன மேடம் இப்படி கேட்டுட்டீங்க? தமிழ் செல்விக்காக தான் நான் இப்ப போராடிட்டு இருக்கேன்.
அப்ப நான் செய்யறத ஒழுங்கா செய். உனக்கு தமிழ் செல்வி, எனக்கு பாண்டி மாமாவும் கிடைப்பாரு.
சொல்லுங்க மேடம், என்ன வேணாலும் செய்வேன் தமிழுக்காக.
சரி சொல்றேன் கேட்டுக்க.
மேடம் என்ன சொல்றீங்க? இதை செய்யணுமா?
உனக்கு தமிழ் செல்வி வேணும்னா இதை செய், இல்லனா விடு.
சரி மேடம், கண்டிப்பா நான் அதை செய்யறேன். எனக்கு தமிழ் வேணும். தமிழ் இந்த வாரேன்.
இங்க பாரு, பைத்தியக்காரத்தனமா ஏதாவது வேலையை பார்த்து எங்களையும் மாட்ட வச்சிடாத சரியா? நான் சொன்னதை ஒழுங்கா செஞ்சுட்டு வரணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மேடம், நான் வாரேன்.
ஏ ஜோதி, இவனை நம்பி இந்த காரியத்தை பண்ண சொல்றியடி, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுதுடி. அம்மா, இவனை நம்பி எதுக்கு நான் சொல்றேன்னா, ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அவன் தான் மாட்டுவான் சரியா? நம்ம பேரே இதுல வெளியே வராது. அதுக்காக தான் அவனை விட்டு செய்ய சொல்றேன். எனக்கு பாண்டி மாமா வேணும் அப்படிதான் சொல்லுவேன். என்னமோ சொல்ற, எதுவும் பிரச்சனை வராம இருக்கணும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, நீ உள்ள போய் வேலையை பாரு. பாண்டி மாமா, என்ன விட்டுட்டு அந்த பட்டிக்காட்டு புள்ளைய காதலிக்கிறீங்களா? எப்படி நான் விடுவேன்? இந்த ஜோதிக்கு நீங்க தான்.
தமிழு, ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
என்னங்க சொல்லுங்க.
தமிழு, எங்க வீட்டு பண்ணையில அந்த மாடு ஒண்ணு இருந்ததுல, அது கண்ணு போட்டிருக்கு தமிழு.
நிஜமாவாங்க? ரொம்ப சந்தோஷம். என்ன கண்ணுங்க?
அழகான பொட்டை கண்ணு, சூப்பரா இருக்கு தெரியுமா?
அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷங்க.
உன்ன மாதிரியே அழகா இருந்துச்சு தமிழ் அந்த கண்ணுக்குட்டி.
அப்ப நான் என்ன கண்ணுக்குட்டியா?
ஆமா, எனக்கு நீ கண்ணுக்குட்டி தாண்டி தமிழு.
சரி சரி, கண்ணுக்குட்டி போட்டுச்சே, சீம்பால் எங்க?
ஆமா தம்பிலே, ஆத்தா கூட சீம்பால் சாப்பிடுறியாடான்னு கேட்டுச்சு. நான் தான் உன்னை பாக்குற அவசரத்துல ஓடியான்ட்டேன். நாளைக்கு எடுத்துட்டு வரேன்.
சரிங்க சரிங்க.
தமிழு, எப்பதான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு இருக்குடி. என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உன்னை ராணி மாதிரி வச்சுக்கணும்னு ஆசையா இருக்குடி.
எனக்கும் அதாங்க. ஆனா என்ன பண்றது, இப்போதைக்கு சூழ்நிலை சரியில்லை. கொஞ்ச நாள் போட்டும், நம்மளே வீட்ல பேசலாம்.
ஆமாண்டி, எங்க அத்தை லட்சுமி வேற உயிர் எடுத்துட்டு இருக்கு. ஏதாவது இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்டி, இல்லைன்னா சரிப்பட்டு வராதுடி.
அப்போ உங்க அத்தை மாமா ஜோதியவே கல்யாணம் பண்ணிக்கோங்க.
அப்ப நீ இந்த லூசு கூல் சுரேஷ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
சீ போங்கங்க, அவனே ஒரு லூசு, அவனை பத்தி பேசாதீங்க. நான் உங்களை கல்யாணம் பண்ணலன்னா செத்து போவனே கூட அந்த மாதிரி ஒரு லூசை கல்யாணம் பண்ண மாட்டேன்.
ஆமா, உண்மையிலேயே அவன் லூசு தாண்டி.
ஆமா ஆமாங்க, நேத்து நல்லா சில்க் சுமிதா போட்டோ வச்சு மாட்டுச்சு எங்க ஐயன்ட்ட அம்மாட்டெல்லாம்.
எல்லாம் இந்த மாமனோட ஐடியாடி தமிழு. ஏ தமிழு, பாண்டி, இங்கதான் உட்கார்ந்துருக்கீங்களா? இன்னையோட உங்க காதல் முடிஞ்சது. இந்த வாரேன். டேய் பாண்டி, இன்னைக்கு நீ எப்படி தப்பிக்கிறேன்னு நானும் பாக்குறேன். சாவுடா. டும்.
ஐயோ என்னாச்சுங்க? ஏ பைத்திய சுரேஷ், என்னடா பண்ண? ஏங்க எந்திரிங்கங்க, எந்திரிங்க, யாராவது வாங்க.
ஏ தமிழு, வீட்டுல ஏமாத்திட்டு இவன் கூட ஊரை சுத்திட்டு இருக்கியா? இன்னைக்கு உன் காதலன் காலி. எந்திரிச்சு வாடி.
ஏ பைத்தியக்கார நாயே போடா. என்னங்க என்னங்க எந்திரிங்கங்க. பாண்டி எங்க எங்க எந்திரிங்க எந்திரிங்கங்க, எனக்கு பயமா இருக்குங்க.
யாருடி பைத்தியம்? எந்திரி முதல்ல எந்திரி.
ஏ கைய விடுறா கைய விடுறா, அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏங்க ஏங்க சுரேஷ் விட்டுரு சுரேஷ், அவர் பாவம், அவரை காப்பாத்தணும்.
அவன் எப்படியோ சாகட்டும், நீ என் கூட வா, போவோம். வா வா
ஏங்க ஏங்க ஏங்க.
வாடி போலாம்.